அன்பானவர்களே, இன்றைக்கு விஜயா மருத்துவமனையினுடைய சார்பில் மாண்புமிகு துணை முதல்வர் உதயா அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் மாண்புமிகு கழகத்தின் பொதுச் செயலாளருடைய வாழ்த்துக்களோடு அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இங்கே இலவச சிகிச்சை மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டு அதை இந்த மருத்துவமனையுடைய நிறுவனர் மருத்துவர் தூயவன் அவர்கள் ஏற்பாட்டில் இது நடந்து கொண்டிருக்கிறது. பலர் பார்த்துவிட்டு சென்று விட்டார்கள், இன்னும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்து சென்றவர்களுக்கும் வருகை புரிய இருக்கிறவர்களுக்கும் இந்த நேரத்தில் நம்ம நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு வரவர்களுக்கெல்லாம் இலவசமாக கண்ண உதவி, மருத்துவ செய்து கண்ண உதவி வழங்கிய அருமையண்ணன் ஒன்றிய கழகத்தினுடைய அவைத்தலைவர் நம் சேகர் அண்ணன் தாமோதரம் அவர்களே, முன்னாள் அன்பிற்கினிய அண்ணன் ஏ. ஜெயராஜ் அவர்களே, முன்னாள் விவசாய படையினுடைய தலைவராக இருந்த இப்பொழுது ஊராட்சி கழக செயலாளராக இருக்கிற அண்ணன் முத்துராசன் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி ஜெயமட்ட குப்பன் அவர்களே, மாவட்ட திராவிட நட்பு கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் சா. குமரன் அவர்களே, தம்பி பிரபு அவர்களே, ஐடி விங்களுடைய செயல்பாட்டாளர்கள் அன்பிற்குரிய சகோதரர் சுரேஷ் அவர்களே, ஆசிரியர் ரவிச்சந்திரன் அவர்களே, வருகை வந்து கொண்டிருக்கிற அருமை தம்பி மணியழகன் அவர்களே, சிவா அவர்களே, எங்கள் ஊரை சேர்ந்த அருமை தம்பி ரமேஷ் அவர்களே மற்றும் வந்திருக்கிற அத்தனை பேரையும் வருகை என்று வரவேற்று இந்த நல்ல நிகழ்ச்சி என்பது எங்களுக்கான ஒரு சின்ன துவக்கம். இது விரிவடைய வேண்டும் என்பது மருத்துவருடைய எண்ணம். அந்த வகையில் மக்களோடு செல், மக்களோடு இரு, மக்களோடு கற்றுக்கொள் என்கிற அந்த ஒரு சைனா பழமொழி பேரறிஞர் அண்ணா அவர்கள் எப்பொழுதும் முன்னிறுத்தி பேசுவார். அந்த வகையில் பணியை செவ்வனவே செய்வதற்கான ஒரு சூழ்நிலையை மருத்துவர்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார். இது முதல் படிக்கட்டு. இதை வைத்து இனி மக்கள் சேவை அவர் சேவை என்ற அந்த அளவில் செயல்பட இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து அருமை சகோதரர் குமரன் அவர்கள் வருமாறு வாழ்த்துக்கள் வழங்கி பரிசு வழங்க கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு விஜயா மருத்துவமனையில் நடைபெறுகிற இந்த இலவச மருத்துவ முகாமுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற அவைத்தலைவர் அவர்களே, வந்திருக்கிற கழக நிர்வாகிகளே, நோய் நாடி நோய் முதல் நாடி என்று சொல்வார்கள். இன்றைக்கு ஒரு நாட்டினுடைய வளம் என்பது, வல்லரசு என்பது இரண்டு முக்கியமான செய்திகளில் தான் அடங்கியிருக்கிறது. ஒன்று கல்வி, இன்னொன்று மருத்துவம். இந்த இரண்டு தான் ஒரு நாட்டினுடைய குறியீடை நிர்ணயிக்கிறது. அந்த அடிப்படையில் ஒரு கிராமப்புறத்தில் பிறந்து கிராம மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் இன்றைக்கு மருத்துவமனை தொடங்கியிருக்கிற மருத்துவர் தூயன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இதுபோன்ற முகாம்கள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். இந்த பகுதியில் ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலை உருவாக்குவதற்கு நம்முடைய மருத்துவர் அவர்களுடைய செயல்பாடுகள் சீரோடும் சிறப்போடும் அமைய வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு வந்திருக்கிற அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் வர இருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் வர இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு மணி நேரத்தில் அல்லது ஒரு முக்கால் மணி நேரத்தில் ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய சேர்மன் அவர்களும் வந்து நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை மட்டும் சொல்லி இந்த நிகழ்வு இத்தோடு முடிகிறது. இந்த மருத்துவ சிறப்பு முகாமுக்கு வந்து கொண்டிருக்கிற, வந்து எங்களோடு சேர்ந்து துணை புரிந்து சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிற மருத்துவர் சதீஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அதே போலவே மருத்துவர் கீர்த்திவாசன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மருத்துவர் காமேஷ் அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்கிறேன். அதே போலவே மருத்துவர் வினீத் அவர்களை, வினீத்குமார் அவர்களையும் வருக வருக என இந்த நேரத்தில் வரவேற்று அவருக்கு இந்த முகாமின் சார்பிலும் எங்களுடைய இந்த மருத்துவமனையின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்ற நேரத்தை கேட்டு அவர்களையும் வாழ்த்துகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அருமையான மருத்துவ முகாமை, இலவச மருத்துவ முகாமினை இங்கே நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மருத்துவர் தூயவன் அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கம். அதே போல இந்த நிகழ்வில் வந்திருக்கிற நம்முடைய கழக பெரியோர்கள் அனைவரையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இது போன்ற முகாம்கள் இப்போதெல்லாம் பாத்தீங்கன்னா மருத்துவம்ன்றது எப்படி மாறி போச்சுன்னு சொன்னா, ஒரு சின்ன விஷயத்தை வச்சு மிகப்பெரிய டெஸ்ட் அது இதுன்னு போய் உருவாக்குற அளவுக்கு இன்னைக்கு மருத்துவம் மாறி போயிருக்கு. ஒரு சின்ன விஷயத்துக்காகவே இந்த டெஸ்ட் எடுக்கணும், அந்த டெஸ்ட் எடுக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அப்படி மக்கள் கிட்ட இருந்து அதிகப்படியான வசூல் பண்ற ஒரு மிகப்பெரிய கம்பெனிகளா இன்னைக்கு மருத்துவங்கள் மாறி இருக்கு. அந்த மருத்துவர்களுக்கு மத்தியில நம்முடைய டாக்டர் தூயவன் அவர்கள் பாத்தீங்கன்னா இலவசமா இங்க இருக்கிற என்னை சுற்றி இருக்கிற இந்த கிராம மக்களுக்கு என்ன, சிலருக்கு காய்ச்சல் இருக்கும், சிலருக்கு சளி இருக்கும், சிலருக்கு வேற ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவு இருக்கும். இது போய் என்ன பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு அமைதியா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த முகாம்ல வந்து அந்த மருத்துவ முகாம்ல அவங்க அதை பார்த்துக்கும் போது அவங்களுக்கு அது சின்ன பிரச்சனையா இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு தெரியாம ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைகளா இருக்கலாம். அதை ஈஸியா இங்க கண்டுபிடிச்சு, ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சு அந்த நோயை தீர்க்கிற ஒரு முயற்சியா இந்த மருத்துவ முகாம் அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட நற்காரியங்களை, சேவைகளை செய்து வருகிற அவருடைய சேவை தொடர்ந்து இந்த கிராம பொதுமக்களுக்கு தேவை. தொடர்ந்து அவர் மேலும் பல்வேறு இது போன்ற சேவைகளை தொடர வேண்டும். தொடர்ந்து இந்த மக்களுக்காக தன்னுடைய பணியை செய்ய வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெரும் மதிப்புக்குரிய இந்த இலவச மருத்துவ முகாமை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் எங்களுடன் பணிபுரிந்த திரு கோபி சார் அவர்களின் புதல்வன் தவப்புலவதன் MD முடிச்சுட்டு
ரஷ்யாவில் இன்று புதிதாக விஜயா மருத்துவமனை என்று அவருடைய தாயார் பெயரில் சிறப்பான ஒரு மருத்துவமனை ஏற்படுத்தப்பட்டு மிகவும் சிறப்பாக இன்று மக்களுக்கு ஒரு சேவை பண்ண வேண்டும் என்று ஒரு சிறிய நிக்கத்தோடு அவர் தலைவர், கலைஞரின் வழி வகந்தவர் தளபதி, இப்ப இருக்கிற உதயநிதி, இவங்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் கட்சிக்கு அப்பாற்பட்டு மக்களுக்கும் ஒரு சேவை பண்ணணும் ஒரு சிறிய எண்ணத்தோட. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மருத்துவர்களை பொதுவாக பார்த்தீங்கன்னா எப்படி பணம் சம்பாதிக்கிறது, எவ்வளோ இது பண்ணோம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஒரு தன்னலம் கருதாம ஒரு பொதுநல மக்களுக்கெல்லாம் ஒரு சேவை பண்ணணும், ஒரு சிறப்பான குணம், அந்த தயாள குணமும் அந்த இரக்கத்தோட வந்து பண்றது வந்து மிக சிறப்பு. இது வந்து பொதுமக்களாகிய நீங்க வந்து இது மாசத்துக்கு ஒரு கேம்ப் மாதிரி ஒரு பண்ணார்னா இந்த வேற சுற்றுப்புறத்தில் இருக்கிற மக்கள்லாம் வந்து நல்லா பயன்பெறணும். பிபி, சுகரு, இந்த மாதிரி மற்ற ஏதாவது வியாதிகள் இருந்தால் கூட நீங்க வந்து இங்க பரிசோதனை செய்து மேல் சிகிச்சைக்காக இங்க கவர்மெண்ட்ல கூட ஒரு பரிந்துரைத்தா வந்து நாங்கெல்லாம் வந்து ஃப்ரீயா பண்றோம். மேலும் வந்து கண்ணுக்கும் எங்களை கூப்பிட்டுருக்காங்க. பொதுமக்களாகிய நீங்க வந்து கண் பரிசோதனை செஞ்சுக்கின்னு உங்களுக்கு ஏதாவது குறைபாடு இருந்தா, அதே மாதிரி 50 வயசு 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு யாராவது கண்ணாடி தேவைப்பட்டா கூட ஒருத்தர் 2 பேருக்கு ஒரு இலவசமாக வழங்குறதுக்கு ஒரு முன் வந்திருக்காரு. உங்களுக்கு யாராவது தேவைன்னா கூட சார்கிட்ட பேர் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இலவசமாக கண்ணாடி வழங்குறதுக்கும் பரிந்துரை செய்யறோம். மேலும் உங்களுக்கு வயசானவங்களுக்கு கண்ணுல புரை இருந்து ஆபரேஷன் எதனா உங்களுக்கு தேவைன்னா கூட எங்க மூலமா கவர்மெண்ட்லேயே கூட்டு போய் அணுகுமாறுல இலவசமாக மக்களுக்கு ஒரு சேவை பண்றோம். பொதுமக்கள் ஆகிய வந்து இந்த பயன்பெற்று அக்கம் பக்கத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு சொல்லி இந்த கேம்ப் சீரும் சிறப்புமாக நடைபெற்ற வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி.
நம்முடைய மாவட்டத்தில் 25 வருடமாக முதன்மையான சிகிச்சை அளிக்கக்கூடிய நபர் என்கிற அந்த பட்டத்தை வருடந்தோறும் பெற்று வருகிறார் என்ற பெருமை அவருக்கு உண்டு. அந்த வகையில் இங்கே வந்திருக்கிற அவரை நாம் வருக வருக என வரவேற்று வாழ்த்துகிறோம். இப்பொழுது அருமை தம்பி பிரபு அவர்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழக துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெறும் இந்த மருத்துவ முகாமிற்கு சிறப்பாக ஏற்பாடு செய்த முரசொலி தமிழ் மன்றம், விஜயா மருத்துவமனை இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பு செய்ய வந்திருக்கும் கழகத்தினுடைய அனைத்து மூத்த முன்னோடி பெரியவர்களுக்கும் மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் முதலில் நான் உரித்தாக்குகிறேன். அண்ணன் கோபி அவர்கள் மிக சிறந்த களப்பணியாளர் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. அந்த களப்பணியில் அண்ணனுடைய முக்கியமான பணிகளில் அரசியல் பணி இருந்தாலும் அவர் ஏற்கனவே சுகாதார ஆய்வாளராக இருந்த காரணத்தால நிறைய மருத்துவ முகாம்களை ஒருங்கிணைச்சுட்டே இருப்பார். அரசியல் பணி ஒரு பக்கம் இருந்தாலும் சுகாதார பணியும் ஒரு பக்கம் அவர் தொடர்ச்சியாக மேற்கொண்டே இருப்பார். அதன் வழித்தோன்றலாக வந்த அருமை புதல்வர்கள் தம்பி தூயவன் மருத்துவர் அவர்களும் மற்றும் கோவி அழகிரி பொறியாளர் அவர்களும் அண்ணனுக்கு தொடர்ச்சியாக ஊக்கமும் ஆக்கமும் தந்து அவருடைய நோய் நொடி இல்லாமல் அண்ணன் பார்த்துக் கொள்வதில் இந்த இரண்டு, ஒரு பொறியாளர் ஒரு மருத்துவர், இருவரும் கோபி அண்ணனை சிறம்பட கையாளுறாங்க. தொடர்ச்சியாக அண்ணனுடைய மருத்துவ முகாம் ஆகட்டும், அரசியல் பயணமாகட்டும், அவர் ஓய்வு இல்லாமல் உழைக்கிறதுக்கு அவருடைய பெற்ற அந்த இரண்டு தவப்புதல்வர்கள், குறிப்பா அழகிரியும் தூயவனும் அண்ணனுக்கு ரொம்ப உதவிகரமா இருக்காங்க. அண்ணன் கோபி அண்ணன் அவர்களும் 100 ஆண்டுகள் கடந்து இந்த மருத்துவ பணியும் அரசியல் பணியும் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். சமீப காலம் ஒரு வருடம் கூட ஆகலை. பெரிய பெரிய மருத்துவமனை கூட ஒரு 2-3 ஆண்டுகள் ஆனால் தான் மருத்துவ முகாம் நடத்துவாங்க. தூயவன் அவர்கள் அவருடைய தாயார் பெயரில் விஜயா மருத்துவமனை ஆரம்பித்து நம்ம இலவச மருத்துவ முகாம் நகரமயமாக தான் நடத்துவாங்க. இந்த கிராமப்புற வர பின்னணியில இந்த மாதிரி மக்கள் பயன்பெறும் வகையில தம்பி தூயவன் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற முயற்சி மேன்மேலும் திறமையாக வளமையாக வர வேண்டும். தூயவன் அவர்கள் மேல்மேலும் நிறைய சிறப்பு முகாம்களை தொடர்ச்சியாக கழகத்தின் பாலும் பொதுமக்கள் சார்பிலும் தொடர்ச்சியாக பங்காற்றி சேவை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண் மருத்துவருக்காக சேவையாற்றுகிறார். அவருக்கு சிறப்பு செய்கிற வகையில் அண்ணன் தாமோதரம் அவர்கள் சால்வை அணிவித்தார். கண் மருத்துவம் தொடர்ந்து கண்களை பார்த்து பரிசோதனை செய்து கொள்ள வேண்டி விரும்புபவர்கள் அருமை சகோதரர்கள் உள்ளே சென்று கொண்டிருக்கிற மருத்துவ சிகிச்சைக்காக சென்று பார்த்துக் கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்யப்படுகிறது. ஐயா பெரியவர் குப்பன் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. சிறப்பான முகாமை ஏற்பாடு செய்த அண்ணன் கோபி அவர்களுக்கு தாமோதரன் ஐயா அவர்கள் மரியாதை செய்யப்படுகிறார். ஐயா தேவராஜ கௌசமத் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. சிறப்பான ஒரு முகாம் ஏற்பாடு செய்த அண்ணன் கோபி அவர்களுக்கு ஐயா எட்ராஜ் அவர்கள் மரியாதை செய்கிறார்.
தலைவர் வீரர் மதியழகன் அவர்களுக்கு தலைவர் மரியாதை செலுத்துகிறார்.
பெரியவர் ஜெயராஜன் அவர்கள் மரியாதை செய்கிறார். தம்பி மருத்துவர் தூயன் அவர்களுக்கு அண்ணன் மரி அவர்கள் மரியாதை செய்கிறார். தம்பி தூயவன் அவர்களுக்கு அண்ணன் சிவா அவர்கள் மரியாதை செய்கிறார். பெரியவர் ஐயா சிகாமணி அவர்கள் மருத்துவர் தூயன் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார். மருத்துவர் தூயன் அவர்களுக்கு பெரியவர் தாமோதரம் ஐயா அவர்கள் மரியாதை செய்கிறார்.